இப்போ ஐயா ஒரு கேள்வி கேட்குறாங்க, தியானத்தை விடுன்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ தியானத்தை விடுன்னு சொல்லும் பொழுது தியானத்தை ஏன் ஏற்படுத்தியிருக்கிறாங்க? ஏற்படுத்தாமலே இருந்திருக்கலாம் இல்லையா? உண்மையிலே இது தேவைதானா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது என்னன்னு சொல்லி சொன்னா, தியானங்கிறது ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். ஒரு காலகட்டம் வரைக்கும் வந்து தியானத்தினுடைய தேவை நமக்கு இருக்கு. இப்ப நம்ம வந்து தியானமே தப்புங்கிறதுக்கு சொல்ல வரல, அந்த தியானம் தான் வந்து நமக்கு ஞானத்தை கொடுக்கும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுக்கும்னு சொல்லி அந்த தியானத்தையும் ஞானத்தையும் இணைக்கிறது தான் தப்பு. ஆனா ஒரு காலகட்டம் வரைக்கும் நம்மளை ஷேப் பண்ணி கொடுக்குது, நம்மளை வந்து தகுதிப்படுத்துறதுக்குள்ள ஒரு அடிப்படை சக்தியை தியானம் தான் நமக்கு கொடுக்குது. அதனால என்ன சொல்லி சொன்னா, ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் தியானம் வந்து உதவி பண்ணும். அதுக்கப்புறம் வந்து தியானங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னா நம்முடைய வாழ்க்கையோட இணைஞ்சு போயிடும். நம்ம செய்யற செயல்களை வந்து மனம் ஒன்றி செய்யறது தான் தியானம். அதுக்கு ஒரு படிக்கல் மாதிரி நம்ம தியானத்தை பழகும். அதுக்கப்புறம் என்ன நம்முடைய புற வாழ்க்கைக்கு மட்டும் நம்ம தியானம் பயன்படும். நம்முடைய எந்த காரியங்கள் பண்றதா இருந்தாலும் மன ஈடுபாட்டோட பண்றது பேரு தியானம். அப்ப நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையுமே மன ஈடுபாட்டோட செஞ்சோன்னு சொல்லி சொன்னா அது வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அப்ப தியானம் வந்து வாழ்க்கையோட இணைஞ்சு போயிடும். ஆனா ஞானங்கிறது வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்றது, ஒரு தெளிவை ஏற்படுத்திக்கிட்டது தான். தெளிவை ஏற்படுத்திக்கிட்டதுக்கு வந்து ஞானம் வந்து ஒரு அடித்தளம் தான் கொடுக்கும் ஒழிய முழுக்க முழுக்க அது வந்து நீங்க தியானமே பண்ணிட்டு இருந்தாலும் சொன்னா உங்களுக்கு வந்து இந்த தெளிவு அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வந்துருன்னு சொல்ல முடியாது. அதனால என்ன சொல்லி சொன்னா தியானத்தை வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங்காக நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா தியானமே பண்ணிக்கிட்டு இருப்பேன், இன்னைக்கு புரியல, கூட 2 மணி நேரம் பண்ணா புரிஞ்சுக்கிடுங்கிற மாதிரி இருக்கும். புரிஞ்சுக்கிட்டுறதுங்கிற நீங்க வந்து உங்களுக்கு நீங்களே என்கொயர் பண்றது தான், உங்களை நீங்க அறிவுபூர்வமா நீங்க அணுகிறது தான் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுக்க முடிய. தியானம் பண்றதுங்கிறது வந்து ஒரு மனோ ஈடுபாட்டை தான் கொடுக்கும். அதனால வந்து மனோ ஈடுபாடுங்கிறது நீங்க செய்யற பணிகளுக்கு பயன்படும். அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங் ஞானம் இதை பெறுறதுக்கு வந்து தியானம் வந்து பயன்படாது.
மன இயல்புகள் வேறு வேறையா இருக்கும்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான மனோ இயல்பு இருக்கு, அதுக்கு அடிப்படையான காரணம் என்னன்னு சொல்லி ஐயா கேட்குறாங்க.
மனோ இயல்புங்கிறது எப்படி கிரியேட் ஆகுதுன்னு சொல்லி சொன்னா, நம்ம என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோமோ நம்முடைய செயல்னால நமக்கு சில அனுபவங்கள் ஏற்படும். அந்த அனுபவங்களுடைய தொகுப்பா நம்முடைய இயல்பு மாறிடும். இது சிலவங்களுக்கு என்னன்னா பிளட்ல சர்க்கிள், நம்ம வந்து ஜெனட்டிக் ஃபேக்டர்ல நம்முடைய பேரண்ட்ஸ் வந்து ஹெரிடிட்ரியாவே சில இயல்புகள் நமக்கு வரும். இது வந்து ஹெரிடிட்ரியா வந்தது. அதுபோக நாம வந்து ஒரே தாய் தகப்பனுக்கு வந்திருக்கிறாங்க. ஒரே தாய் தகப்பனுக்கு வந்த குழந்தைகளும் ஒரே இயல்புல இருக்காங்களான்னு இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது வகையில் ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த ஆர்வத்தை அவங்க எப்படி டெவலப் பண்றாங்க, எந்த ஆர்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, எந்த ஆர்வத்துக்கு பின்னால கொடுக்குறாங்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய ஆர்வமே வழிகாட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கு. அந்த ஆர்வத்தை பின்பற்றியே போயிட்டு இருக்கும் பொழுது அவங்களுடைய அனுபவங்களும் வித்தியாசமா போயிட்டே இருக்கு. அப்போ அந்த வித்தியாசமான அனுபவங்கள் எல்லாமே கடைசியில் அது வந்து அவங்களுடைய இயல்பா மாறிடும். அப்போ நீங்க எதை எதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமோ அதுவே நம்முடைய இயல்பா மாறிடும். ஆனால் அது எப்படி மாறுதுன்னு சொல்லி நமக்கு டைரக்டா சொல்ல முடியாது, நம்மள அறியாமலே மாறிடுது. அப்படி சிறு சிறு சேர்ந்துடும்.
கர்மா தான்.
கர்மா, அதாவது கர்மாங்கிறது வந்து ஒரு காரணம்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் அது வந்து ஏற்கனவே நம்முடைய முன் ஜென்மத்தினால வந்ததா பின் ஜென்மத்தினால வந்ததாங்கிறத வரைக்கும் நம்ம போகணுங்கிற அவசியம் இல்லை. இப்பவுமே கூட இந்த ஜென்மாவை மட்டுமே எடுத்துட்டாலுமே கூட நாம எதை செய்யறோமோ அதுவே நமக்கு வந்துடும். நமக்கு பிறக்கும் போது நம்முடைய பேரண்ட்ஸினுடைய உதவினால வரக்கூடிய ஜெனட்டிக் ஃபேக்டர்னால வரக்கூடிய ஒரு இயல்பு இருக்கு. அப்புறம் நாமளே அதை மாடிஃபை பண்ணி அமைச்சுக்கிறதுனால ஒரு அமைப்பு இருக்கு. அது ரெண்டும் சேர்ந்த ஒரு கலவையாக நம்முடைய இயல்பு அமைஞ்சுது.